ரெண்டாவது உலகப் போர் டைம்ல யூரோப் திவால். உலகத்துல இருந்த மொத்த தங்கத்துல டூ தேர்ட்ஸ் அமெரிக்கால போய் சேர்ந்தது. அதனால பல ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு சிக்கல் வந்துச்சு. அவங்க கரன்சிஸ்க்கு அடிப்படையான தங்கம் இப்போ அவங்க கிட்ட இல்ல, அமெரிக்கால இருந்தது. ஸோ நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர்ல நாற்பத்தி நாலு அலைட் நாடுகள் அமெரிக்கால இருக்கிற பிரெட்டன் வுட்ஸ் அப்படிங்கிற ஊர்ல மீட் பண்ணி ஒரு தீர்மானம் போட்டாங்க. அதுபடி ஒரு அவுன்ஸ் தங்கத்துக்கு முப்பத்தஞ்சு அமெரிக்கன் டாலர்ஸ் அப்படின்னு முதல்ல டாலரோட மதிப்பை தங்கத்துக்கு ஈக்குவலா ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் அலைட் நாடுகளோட கரன்சிஸை அமெரிக்கன் டாலருக்கு மேப் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு British Pound அப்படின்னா நாலு அமெரிக்கன் Dollar. இந்த மாதிரி இப்படி செஞ்சா எப்படியும் ஒரு ஒரு கரன்சியும் Dollar மூலமா இன்டைரக்டா தங்கத்துக்கு ஈக்குவல் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆன் பேப்பர் லாஜிக் நல்லா தான் இருந்தது. அதே நேரத்தில் International Monetary Fund, I M F, World Bank இதை ரெண்டையும் உருவாக்கி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸ்ல பணப்புழக்கத்தை மேனேஜ் பண்ண பிளான் செஞ்சாங்க. அப்புறம் என்ன, அது வரைக்கும் தங்கத்துல நடந்திருந்த மொத்த உலக வர்த்தகமும் அமெரிக்கன் டாலர்ல நடக்க ஆரம்பிச்சது. ஸோ Dollar உலகத்திலேயே பவர்ஃபுல்லான கரன்சி ஆச்சு. ஆனா மேட்டர் அதோட நிக்கல. நைன்டீன் செவன்டி ஒன்ல அமெரிக்கன் பிரசிடென்ட் ரிச்சர்ட் Nixon அது வரைக்கும் இருந்த பிரெட்டன் வுட் சிஸ்டமை திடுதிடுப்புன்னு கேன்சல் பண்ணி இனிமே டாலர்களை தங்கத்துக்கு ஈக்குவலா கன்வெர்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா ஒரு டாலர்னா இவ்வளோ தங்கம்னு இருந்தது போய் டாலருக்கு ஒரு மதிப்பே இல்லைன்னு அர்த்தம் ஆயிடுச்சு. மற்ற நாடுகளோட கரன்சிஸ் எல்லாம் டாலருக்கு அகேன்ஸ்டா வளர்ந்துட்டு இருந்தது இல்ல, இப்போ அந்த கரன்சிஸோட பேசிஸும் காணாம போயிடுச்சு. ஸோ மற்ற நாடுகள் அவங்க கரன்சிஸோட மதிப்பை இழக்கக்கூடாதுன்னா டாலரோட மதிப்பை அப்படியே மெயின்டைன் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வந்துச்சு. அதுக்கும் மேல நைன்டீன் செவன்டி ஃபோர்ல சவுதி அரேபியா உற்பத்தி பண்ற ஆயில் மொத்தமா டாலர்ல தான் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சவுதி கூட ஒரு சீக்ரெட் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க அமெரிக்கா. அதுக்கு பதிலா அவங்களுக்கு யூஎஸ் மிலிட்டரி செக்யூரிட்டி கொடுப்பாங்க. அந்த பெட்ரோ Dollar டீலுக்கு அப்புறம் எல்லா ஓபெக் நாடுகளும் ஆயில் ரேட் டாலர்ல தான் செஞ்சாங்க. இப்படி ஒரு Dollar ட்ராப்ல மாட்டி இன்னைக்கு வரைக்கும் உலகமே வேற வழி இல்லாம அமெரிக்கன் டாலரை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கு. அமெரிக்கா போர்க்கொடி தூக்குறான்னா யூஸ்வலா ரெண்டு காரணம் தான் இருக்கும். ஒன்னு, ஆயில் சப்ளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா. ரெண்டாவது, டாலருக்கு ஆல்டர்னேட்டிவா வேற ஒரு கரன்சி வந்துச்சுன்னா. தங்கத்துக்கு பதிலாக டாலரை கொண்டு வந்தது நாம தான். ஆனா இன்னைக்கு பல உலக நாடுகள் வெளியே சுதந்திரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் கரன்சி விஷயத்துல அமெரிக்காவோட அடிமைகளா தான் இருக்கு.